பிள்ளைகள் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் பகுதி ரெண்டில அமைப்பு கற்ற வினாக்கள், அதாவது பகுதி ரெண்டில ஏற்பாடு அதான் இன்றைய பார்க்க இருக்கிறோம். இதுல முதலாவது கேள்வியை பாருங்க. இது வடமேல் மாகாண பேப்பர். மின்னோட்டத்தினுடைய வெப்ப விளைவை பரிசோதிப்ப பரிசோதிப்பதற்கான மாணவர் குழு ஒன்று மேற்கொண்ட பரிசோதனை அமைப்பு படத்துல காட்டப்பட்டிருக்கா. வெப்பம் உருவாகிறது என்பதை காட்டுவதற்கு முதலில் மெழுகுதிரியை நிக்ரோம் கம்பிச்சுருளுக்கு அண்மையில் கொண்டு சென்ற போது மெழுகு உருகியது. சரிதானே? அடுத்தது வந்து பின்னர் மக்னீசியம் நாடா சுருளுக்கு அருகே கொண்டு சென்ற போது மக்னீசியம் எரிவதை காணக்கூடியதாக இருந்தது. சுற்றில் நாலு ஆம்பியர் மின்னோட்டம் பாய்கிறது. இவ்வளவு விஷயங்களும் எங்களுக்கு தரப்பட்டது பிள்ளைகள். தரவுகள் தான் தந்திருக்கணும். சரியா? நிறைய தரவுகள் வந்து தரப்பட்டிருக்கு. அந்த முதலாவது தரவுகளை நாங்க என்ன கொண்டவன் சொன்னா நாங்கள கேள்விகள் செய்யறது எங்களுக்கு ஈஸியா இருக்கு. அந்த வகையில நாங்கள் ஒவ்வொரு தரவுகளையும் பற்றி இப்ப பார்ப்போம். இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது வந்து மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை பரிசோதிக்கிறதுக்கான அமைப்பு தான் இது. வெப்ப விளைவு என்னென்று உருவாகும்னு சொன்னா இந்த சுற்ற பாருங்க, பன்னெண்டு வோல்ட் அழுத்த வேறுபாடுடைய ஒரு மின்கலம் வழங்கப்பட்டிருக்குது. இந்த ஆண்டு நாங்கள் மூடினோம் என்று சொன்னால் இதற்கூடாக கரண்ட் பாயும். இங்க இருக்கிறது நிக்ரோம் கம்பிச்சுருள். நிக்ரோம் கம்பிச்சுருள் என்று சொல்லி அதனுடைய தடைப்பெருமானம் வந்து மிக உயர்வா இருக்கு. இப்ப தடைப்பரம் தடைப்பெருமானம் கூடின நிக்ரோம் கம்பிச்சுருளின் ஊடாக மின்னோட்டம் பாய்க்க அந்த சுற்ற அந்த அந்த கம்பிச்சுருளை சூழ வெப்பம் வந்து உருவாகும். மின்னோட்டத்தின் காரணமா வெப்பம் உருவாகும். இதுதான் வெப்ப விளைவு. அந்த வெப்பம் உருவாகிறத இனங்காண்றதுக்காக ரெண்டு பரிசோதனைகள் செய்கிறோம். ஒன்று வந்து மெழுகுவர்த்தியை கொண்டு போறது, கிட்ட கிட்ட கொண்டு போய்க்க மெழுகுவர்த்தி வந்து உருகும். சரியா? மெழுகுவர்த்தி வந்து திண்ம நிலையில இருக்கிற மெழுகு திரவ நிலைக்கு மாறும். அதாவது ஒரு பௌதீக மாற்றம் கொண்டு இங்க வெப்பத்தின் விளைவா நடக்கும். சரியா? மெழுகுதிரி உருகுறதுன்றது வந்து பௌதீக மாற்றம். சரிதானே? அதன் நிலை மாற்றம், நிலை மாற்றங்களை வந்து நாங்கள் பௌதீக மாற்றம் என்று தான் சொல்லுவோம். அதே மாதிரி மக்னீசிய நாடாவை கொண்டு வரைக்குள்ள அது வந்து எரியிறதை நாங்கள் பார்க்கணும். சரி, அதுவும் ஒரு தரவு. மெக்னீசியம் எரியும். மெக்னீசியம் எரிஞ்சா என்ன நடக்கும்? பொதுவா எரிகிறதுன்னு சொல்ற சொல்றது வந்து வழியில இருக்கிற ஒட்சனோட தாக்கம் நடத்துறதை நாங்க எரியுதுன்னு சொல்லுவோம். சரி, அப்ப எரிகிறதுக்கு என்ன தேவை? ஒட்சன் தேவை. மெக்னீசியம் ஒட்சனோட தாக்கம் அடைஞ்சதுன்னு சொன்னா எங்களுக்கு மெக்னீசியம் ஒட்சைட்டு என்ற ஒரு ரசாயன பொருள் வரும். ஆகவே இது வந்து என்ன மாற்றம்? இரசாயன மாற்றம். பௌதிக மாற்றம், ரசாயன மாற்றம் ரெண்டும் நடக்கும். இது தவிர இன்னொன்று அந்த சுற்றினூடா பாயிர மின்னோட்டம் அந்த தரவும் தந்திருக்கணும். அது வந்து நாலு ஆம்பியர் மின்னோட்டம் என்று தரப்பட்டு, அழுத்த வேறுபாடு பன்னெண்டு வோல்ட் என்று தரப்பட்டு. இவ்வளவு தரவுகள். இந்த தரவுகளை முதல் இனங்காண்டு கொள்ள வேணும். வாசிச்சு நாங்கள் இந்த தரவுகளை இனங்கண்டு கொண்டோம்னு சொன்னா இனி இதுக்கு பிறகு வார வினாக்களுக்கு நாங்க என்ன செய்யலாம்? சோமா இப்படி எழுதலாம்.
முதலாவது கேள்வியை பாருங்க. சுற்றில் தொழிற்படும் அழுத்த வேறுபாடு எவ்வளவு? நேரடி கேள்வி. எவ்வளவு? பன்னெண்டு வோல்ட். அதான் அழுத்த வேறுபாடு பன்னெண்டு வோல்ட். ஏபி என குறிக்கப்பட்ட பகுதிகளில் பொருத்த வேண்டிய கருவிகளை இனங்காண்க. சரி, அப்ப கருவி என்று சொல்லிக்க சுற்றினூடா பாயிர மின்னோட்டத்தை அளக்கிறதுக்காக நாங்கள் ஆம்பியர் மானிய சுற்றில தொடர் நிலையில இணைப்போம். ஆகவே இந்த இடத்துல ஏ என்ற இடத்துல என்ன மானி வரும்? ஆம்பியர் மானி வரும். தொடர். சரியா? தொடர் நிலையில ஆம்பியர் மானிய இணைப்போம். அடுத்தது பியில வர வேண்டியது பாத்தீங்கன்னு சொன்னா இதான் நிக்ரோங் கம்பிச்சுருள். இந்த நிக்ரோங் கம்பிச்சுருள்ன்ற ரெண்டு முனைவுகளுக்கு இடப்பட்ட அழுத்த வேறுபாட்டை நாங்க அளக்கிறதுக்காக வோல்ட் மானிய சமாந்தரமாக தொடுப்போம். சரி, அந்த நிக்ரோங் கம்பிச்சுருளுக்கு சமாந்தரமாக தொடுப்போம். இப்படி தொடுத்தாதான் இதனோட இதன் அழுத்த வேறுபாட்டை வந்து நாங்க அளக்கலாம். ஆகவே பியில வர வேண்டிய கருவி எது? வோல்ட் மானி. சரிதானே? வோல்ட் மானி. ரெண்டு மார்க்ஸ், ரெண்டும் சரியான ரெண்டு மார்க்ஸ், முதலாவதுக்கு ஒரு மார்க்ஸ். அடுத்த எக்ஸ் ஒய் எழுத்துக்களை பயன்படுத்தி வெற்றிடத்தை நிரப்பட்டாம். சுற்றில் இலத்திரன் ஓடுவது. இலத்திரண்ட பாய்ச்சல் புள்ளிகள் எப்பவும் பேட்டரியின் மறை முடிவிடத்திலிருந்து நேர் முடிவிடத்தை நோக்கி போகும். சரி, அப்ப மறை முடிவிடத்திலிருந்து நேர் முடிவிடத்துக்கு என்று சொல்லிக்க இங்க இருந்து ஆரம்பிக்கிற இலத்திரண்ட பாய்ச்சல் எங்க இருந்து எங்க போகும்? எக்ஸில இருந்து வை நோக்கி போகும். சரி, அப்ப எக்ஸில இருந்து வை நோக்கி போகும். இது இலத்திரண்ட பாய்ச்சல். நியம மின்னோட்டத்தினுடைய பாய்ச்சல் எப்பவும் இலத்திரன் பாய்ச்சலுக்கு எதிரானதாக இருக்கும். இப்ப நியம மின்னோட்டத்தினுடைய பாய்ச்சல்ன்றது வந்து பிள்ளைகள் பேட்டரியின் பிளஸ்ல இருந்து மைனஸுக்கு போக வேணும். இலத்திரண்ட பாய்ச்சல்ன்றது பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருந்து பிளஸுக்கு போகும். ரெண்டும் ஒன்று கொண்டு எதிரானது. இலத்திரன் பாய்ச்சலுக்கு எதிரானதுதான் நியம மின்னோட்டம். சரிதானே? ரைட். அப்ப இலத்திரன் ஓடுவதுதான் நீங்க கேள்வி. எனவே எக்ஸ்ல இருந்து வை நோக்கி இப்படி போட்டீங்கன்னா சரி. ரைட். என்னோட பேட்டரியின் மைனஸ் இதுதானே. இப்ப இங்க இருந்து பிளஸ் நோக்கி போகும் இலத்திரன். அடுத்த சுற்றிலுள்ள பன்னிரண்டு வோல்ட் அழுத்த வேறுபாட்டுக்கு பதிலா இருபத்தி நாலு வோல்ட் அழுத்த வேறுபாடு வழங்கினால் பாய் மின்னோட்டம் குறையுமா அதிகரிக்குமா? உங்களுக்கு தெரியும் ஓமின் விதி. வெப்பநிலை உட்பட ஏனைய காரணிகள் மாறாம இருக்கைக்குள்ள சுற்றினூடாக பாய்கின்ற அழுத்த வேறுபாடு மின்னோட்டத்துக்கு அதனூடாக பாய்கின்ற மின்னோட்டத்துக்கு என்ன சுற்றில் சுற்றின்ற ரெண்டு முனைகளுக்கு குறுக்கேன அழுத்த வேறுபாடு அதனூடாக பாய்கின்ற மின்னோட்டத்துக்கு என்ன வீத சமன்? நேர் வீத சமன். சரி, அழுத்த வேறுபாடு அதிகரிக்க மின்னோட்டம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். ஆகவே இருபத்தி நாலு வோல்ட் அழுத்த வேறுபாடு வழங்கினால் மின்னோட்டம் என்ன செய்யும் என்று கேட்டால் மின்னோட்டம் அதிகரிக்கும். அதிகரிக்கும் என்று போட்டீங்கன்னா ஒரு மார்க்ஸ். அடுத்து நிக்ரோங் அமைச்சர் உள்ள சுற்றுக்கள் அதிகரித்தால் முறுக்கல் எண்ணிக்கை அதிகரித்தால் சுற்றில் செல்லும் மின்னோட்டம் அதிகரிக்கும். இப்ப பாருங்க, முறுக்கல் எண்ணிக்கை அதிகரிக்கிறோம் என்று சொன்னா மறைமுகமா என்ன? நீளத்தை கூட்டுறோம். நீளத்தை கூட்டினா பிள்ளைகள் கடத்தி கம்மின நீளத்தை கூட்டினா தடை என்ன செய்யும்? கூடும். தடை கூடினா அது கூடாக பாயிர மின்னோட்டத்தின் அளவு என்ன செய்யும்? குறையும். சரிதானே? இப்ப மின்னோட்டம் அதிகரிக்குமா குறையுமான்னு கேட்டால் மின்னோட்டம் குறையும்.
காரணம் என்ன? முறுக்கின் எண்ணிக்கை கூடுதண்டா தடை கூடுது, தடை கூடினா மின்னோட்டம் குறையும். அடுத்த மெக்னீசியம் எரிதல் எவ்வகையான மாற்றமாகும்? ஏற்கனவே அதை பற்றி கலந்துரையாடி இருக்கிறோம். இரசாயன மாற்றம் ஒரு மார்க்ஸ். அடுத்த மெக்னீசியம் எரிதலுக்கான சமப்படுத்திய ரசாயன சமன்பாடு. சமன்பாடுகள் எழுதியக்குள்ள சரியா எழுதணும் எழுதுவோம். முதலாவது சரியா எழுதினா தான் அந்த சமன்பாடு சரி. அடுத்த சமப்படுத்தி எழுதினீங்கன்னு சொன்னா அதுக்குரிய மார்க்ஸும் கிடைக்கும். மொத்தம் ரெண்டு மார்க்ஸ். சமன்பாடு பிழைச்சா எல்லாமே பிழை. ரைட். மெக்னீசியம் எரிதலுக்கான சமன்பாடுக்குள்ள மெக்னீசியம் போடுவீங்க, எம்ஜி பிளஸ் ஒட்சிசன் போடுவீங்க, கேபிட்டல் ஓ, இங்க ரெண்டு ஓ டூ. விளைவா என்ன வரும்னு கேட்டா மெக்னீசியம் ஒட்சைட் வரும், எம்ஜிஓ. இதுல எம்ஜிஓவில் நீங்க எம்ஜி டூ ஓ இல்லாட்டி எம்ஜிஓ டூ அப்படி ரசாயன சூத்திரம் பிள்ளைன்னு சொன்னா எல்லாமே பிள்ளை. அதை ஞாபகத்துல வச்சுக்கணும். ரைட். அப்ப இது திருத்தமான ரசாயன சமன்பாடு. இனி தாக்கத்தை நாங்க சமப்படுத்த வேணும். இங்க ரெண்டு ஒட்சிசன் இருக்குது, இங்க ஒரு ஒட்சிசன் தான் இருக்குது. ஆகவே எம்ஜிஓக்கு முன்னால ரெண்டு போட்டு விட்டீங்கன்னா சரி. இப்ப இங்க ரெண்டு போட்டா ஒட்சன் சமப்பட்டுடுது. ஆனா மெக்னீசியம் இப்ப ரெண்டு இருக்க போகுது விளைவுல. ஆகவே தாக்கிக்கு முன்னாலே நாங்க எத்தனை போடுவோம்? ரெண்டு போடுவோம். இப்படி போட்டா சரி. இது வளம் சரியா செய்தீங்கன்னு சொன்னா ரெண்டு மார்க்ஸ். செயற்பாட்டின் போது ஏற்படும் பௌதிக மாற்றம். பௌதிக மாற்றம்னு சொன்னா பௌதிக நிலை மட்டும் மாறும். ஆஹ் அது வந்து மெழுகுருதி. அடுத்த சுற்றாடலில் நடைபெறும் பௌதிக மாற்றத்துக்கு உதாரணம் தருகன்னு சொன்னா கல் உடைக்கிறது. கல் உடைக்க அந்த உடைக்கப்பட்ட கல் சின்ன சின்ன தூளா மாறும். அது வந்து ஒரு பௌதிக மாற்றம். விறக வெட்டுறது, விறக கீழங்களாக்குறது, பேப்பரை கடதாசி துண்டுகளை சின்ன சின்ன தூளா பிரிச்சு போடுறது, நீராவியாகிறது. சரியா? நீராவியாகிறது. இதுகளெல்லாம் பௌதிக மாற்றம். அப்ப நீங்கள் பொருத்தமான பௌதிக மாற்றம் என்றுக்குள்ள அது அதுக்கு பிள்ளைகள் நிலை மாற்றங்கள் வரலாம். திண்மம் திரவமா மாறுறது, திரவம் வாயுவா மாறுறது, அப்படிப்பட்ட நிலை மாற்றங்கள், பனிக்கட்டி உருவாகிறது, அப்படிப்பட்ட நிலை மாற்றங்கள் சொல்லலாம். அல்லது கல் உடைக்கிறது சொல்லலாம், பேப்பரை கிழிக்கிறது சொல்லலாம். அதுல எல்லாம் சின்ன சின்ன தூளா மாற்றப்படுது. நம்ம அது அந்த பௌதிக வடிவம் மாறுறதுல ஏதாவது ஒரு உதாரணம் கொடுத்தீங்கன்னா சரி, ஒரு மார்க்ஸ். அடுத்த சீப்பாட் பாருங்க. ஒரு நாள் ஊறவிடப்பட்ட பைட்டம் வித்துகள் மண்ணில் வைக்கப்படும் போது சில நடக்கிற நிகழ்வுகள் தரப்பட்டிருக்குது. மேலே கூறிய செயற்பாடுகளின் போது நடைபெறும் உயிர் செயன்முறை வகைகளை எழுதுக. இது பிள்ளைகள் உயிர் செயன்முறைகள் என்றது உங்களுக்கு நல்ல கிளியரா தெரிஞ்சிருக்கணும். உயிர் செயன்முறை என்று சொன்னால் இப்ப இந்த கல ஒழுங்கமைப்பு, சுவாசம், போசனை, வளர்ச்சியும் விருத்தியும், அசைவு, இயைபாக்கம், ஆஹ் உறுத்துணர்ச்சியும் இயைபாக்கமும், மற்றது வந்து வேற என்ன இனப்பெருக்கம், இதெல்லாம் அந்த உயிர் செயன்முறை என்று சொல்றாரு. அப்ப அதுகள் ஒவ்வொன்றுக்கும் பொருத்தமானது எழுதினீங்கன்னா சரி. இப்ப வேர் தோன்றும். வேர் என்று சொல்லிக்க என்ன பிள்ளைகள்? வேர்ன்றது ஒரு அங்கம் தானே, ஒரு வேர்ன்றது ஒரு தொகுதி தானே. இப்ப வேர் உருவாறது வந்து கல ஒழுங்கமைப்புக்குள்ள வேர். சரிதானே? கல ஒழுங்கமைப்புக்குள்ள வேர். அடுத்த இலைகள் தோன்றி உயரம் கூடும். இது வந்து வளர்ச்சியும் விருத்தி அதுக்குள்ள வேர்.
அடுத்த சிஓ டூ வெளிவிடப்படுதல். எப்ப சிஓ டூ வெளிவிடப்படும்? சுவாசத்துல வெளிவிடப்படும். ஆகவே இதுக்கு சுவாசம். அடுத்த இலைகள் சூரிய ஒளிக்கு திரும்பும். சூரிய ஒளிக்கு திரும்புறேன்னு சொன்னா ஒளி முன்னிலை அசை. சரியா? சாரி, ஒளி திருப்ப அசை. இப்ப இதுக்கு என்ன வரும்? செயல்முறை அசை. ஒளி தொகுப்பு நடக்கும். ஒளி தொகுப்பு மூலமா உணவு உற்பத்தி செய்யப்படுது. அப்ப அது வந்து போசணைக்கான செயல். பூக்கள் உருவாகி மகரந்த சேர்க்கை நடந்து வித்து உருவாது. இது வந்து என்ன? இனப்பெருக்கம். புதிய அங்கி வருது, அப்ப இனப்பெருக்கம். இவ்வளவு தானே அந்த உயிர் செயல்முறை. இவ்வளவு சரியா குறிப்பிட்டீங்கன்னா சரி. ஆறு உயிர் செயல்முறை தரப்பட்டு. அடுத்தது ஜூக்கரியா பேரிராச்சியத்தின் பாவாட்டு மட்டம் தரப்பட்டிருக்கு. பிளான்ட் தாவரத்தை பூக்கா தாவரங்கள் பூக்கும் தாவரங்கள் என்று பிரிக்கலாம். எக்ஸ் ஒய் பாகுபாட்டு மட்டங்கள்ட பேர். இதுல வந்து நீங்கள் மாறியும் எழுதலாம் பிள்ளைகள். பூக்கும் தாவரத்துக்குள்ள வாரது ஒன்று ஒரு வித்திலை தாவரம், மற்றது இருவித்திலை தாவரம். இப்ப நீங்கள் எக்ஸுக்கு இருவித்திலை தாவரம் என்று போட்டு வைக்கு ஒரு வித்திலை தாவரம் என்று போடலாம். அதுல சிக்கல் இல்லை. பூக்கும் தாவரத்தின வகை சரியா இருந்தா சரி, ஒரு வித்திலையும் இருவித்திலையும் ரெண்டு மார்க்ஸ். எக்ஸ் ஒய் என்பவற்றின் பொது இயல்புகள் ஒன்று வீதம் தருக. ஒரு வித்திலைன்னு சொல்லி நாங்க வித்தில இருக்கிற முளையத்திலிருந்து பார்த்து கொண்டு போகலாம். வித்தில இருக்கக்கூடிய முளையம் ஒரு வித்திலையை கொண்டது. ஆஹ் வேர் வந்து ஆஹ் நேருரு வேர் தொகுதி, தண்டு வந்து கிளைகளை கொண் கொண்டிராதது, ஒரே சீரான விட்டத்தை கொண்டிருக்கும். அடுத்த வந்து இலைகள்ல சமாந்தர நிறம் அமைப்பு காணப்படும், முப்பாத்துடைய பூக்கள், இதெல்லாம் ஒரு வித்திலை தாவரத்துக்கான அம்சங்கள். இருவித்திலை தாவரம் என்று வரைக்குள்ள வித்தினுள் காணப்படும் முளையம் ரெண்டு வித்திலைகளை கொண்டது. அடுத்த வேர் வந்து ஆணி வேர் தொகுதிக்குரியது. அடுத்தது தண்டு கிளைகளை உருவாக்கும், ஆஹ் துணை வளர்ச்சியை காட்டும். இலைகள் நிறம் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வலையுருவான நிறம் அமைப்பை கொண்டது. நாப்பாத்து அல்லது ஐம்பாத்துடைய பூக்களை கொண்டது, பூக்கள் நல்லிகளை கொண்டது. ரைட், இதுகள் வந்து இருவித்திலைக்கான சிறப்பியல். இப்ப இதுல நீங்கள் பொருத்தமான ஒன்று எழுதினீங்கன்னு சொன்னா சரி, ஒவ்வொன்று வீதம் ஒரு வித்திலை கொண்டு எழுதணும், இருவித்திலை கொண்டு எழுதணும், சரி என்று சொன்னா ரெண்டு மார்க்ஸ். அடுத்து அங்கிகளை பாகுபடுத்துவதால் கிடைக்கும் நன்மை என்ன? ஒன்று கற்றல் இலகுவாக்கப்படும். அடுத்த வந்து ஆஹ் புதிதாக ஒரு அங்கீனம் கண்டுபிடிக்கப்படும் போது அதனுடைய இயல்புகளை எதிர்வு கூறக்கூடியதாக இருக்கும். அங்கிகளை ஆஹ் தேவையானவாறு பாகுபடுத்திக் கொள்ளலாம். அதாவது தேவையான அந்த ஒரே கூட்டத்தில அடங்கக்கூடிய வகையில பாகுபடுத்திக் கொள்ளலாம். சரி, அப்படி ஏதாவது பொருத்தமானது எழுதியிருந்தா சரி, ஒரு மார்க்ஸ். அடுத்த கலப்பிரிவு முறைகள் ரெண்டு தரப்பட்டிருக்கு.
பாத்தீங்கன்னு சொன்னா ஏ என்றது வந்து இளையுறு பிரிவு, பி வந்து ஒடுக்கற்பிரிவு. என்னென்னு கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னா ஏ வந்து ஒரே கட்டத்துல நடக்கும். ஒரு தாய்க்கலத்திலிருந்து ரெண்டு செய்கலங்கள் வந்துச்சுன்னு சொன்னா அது வந்து இளையுறு பிரிவு. ரெண்டு கட்டங்கள்ல நடக்கிறது ஒடுக்கற்பிரிவு. அதுல முதலாவது கட்டம் தான் ஒடுக்கற்பிரிவா நடக்கும். ஒடுக்கற்பிரிவுன்னா என்ன? நிறமூர்த்தங்கள் எண்ணிக்கை வந்து அரைவாசி ஆகும். இங்க பாருங்க, ரெண்டு என்ன இருக்கிறது என்ன மாறி. அடுத்த கட்டம் வந்து இளையுறு பிரிவுக்கு சமனான பிரிவு தான் நடக்கும். ரெண்டு படிமுறைகள் மொத்தம் ஒடுக்கற்பிரிவில் நடக்கும். நாலு மகட்கலங்கள் ஒடுக்கற்பிரிவுல உருவாகும். இளையுறு பிரிவுல ரெண்டு மகட்கலங்கள் தான் உருவாகும். ஏ மற்றும் பி முறையிலான கலப்பிரிவுகளை பெயரிடுக. ஏ வந்து போடுவீங்கள் இளையுறு பிரிவு, அதுக்கு ஒரு மார்க்ஸ். பி வந்து போடுவீங்க ஒடுக்கற்பிரிவு, அதுக்கு ஒரு மார்க்ஸ். ரெண்டு மார்க்ஸ் மொத்தம். அடுத்த பி முறையிலான கலப்பிரிவு உடலில் எப்பகுதியில் நடைபெறும்? ஒடுக்கற்பிரிவு எங்க நடக்கும்னு சொன்னா புணரிகள் உருவாக்கத்தின் போது. புணரியாக்கத்துல தான் ஒடுக்கற்பிரிவு பிரதானமா நடக்கும். சரியா? புணரியாக்கத்துல நிறமூர்த்தங்கள் எண்ணிக்கை அரவாசியாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. அப்ப புணரியாக்கத்துல ஒடுக்கற்பிரிவு நடக்கும். அடுத்த பின்வரும் புன்னங்கங்களினால் ஆற்றப்படும் தொழில்கள் ஒவ்வொன்று வீதம் தருக. கரு வந்து கலைச்செயற்பாடுகள் அனைத்தையும் கட்டுப்படுத்தும், பாரம்பரிய தகவல்களை சேமிக்கும் அப்படி போட்டீங்கன்னா சரி. இளைமணி வந்து கலைச்சுவாசம் அல்லது சக்தி உற்பத்தி அப்படி போட்டீங்கன்னா சரி. ரெண்டுக்கும் ரெண்டு மார்க்ஸ். ரெண்டுக்கும் வந்து அந்த ஒவ்வொரு ஒரு தொழில் கொடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு மார்க்ஸ். அடுத்த உயிரியல் மூலக்கூறுகள் பற்றி கேட்டிருக்கிறேன். புரதத்தை ஆக்க தேவையான பிரதான மூலகங்களில் கார்பன் நைதரசன் ஆக்சைடு முக்கியமானது. தேவையான மற்ற மூலகம் இது. புரதத்தை ஆக்குறதுக்கு நைதரசன். உயிர் ரசாயன தாக்கங்களை புரத கந்தகம் வராது. கந்தகம் சில புரதங்கள்ல மட்டும்தான் இருக்கும். கட்டாயம் தேவையானதுன்றைக்குள்ள கார்பன் நைதரசன் ஆக்சைடோட நைதரசன் தான் கட்டாயம் தேவை. நைதரசன் என்ற விட கொடுத்திருந்தா மட்டும் ஒரு மார்க்ஸ். அடுத்த உயிர் ரசாயன தாக்கங்களை தூண்டும் புரதம் எப்பேர் கொண்டு அழைக்கப்படும்? உயிர் ரசாயன தாக்கங்களை தூண்டுறது வந்து நொதியம் என்று சொல்லும். உயிர் ரசாயன ஊக்கிகள் என்றெல்லாம் சொல்றது. சரி, நொதியம் ஒன்று. புரதம் இனங்காணும் பரிசோதனை எப்பெயர் கொண்டு அழைக்கப்படும்? அதை வந்து ஃபையூரேட் சோதனை என்று சொல்லும். சரிதானே? ஃபையூரேட் சோதனை. கருவில் காணப்படும் நியூக்ளிக் அமிலங்கள் இரண்டினையும் குறிப்பிடுக. ஒன்று வந்து ரைபோ நியூக்ளிக் அமிலம் ஆர்என்ஏ, அடுத்து டிஆக்சி ரைபோ நியூக்ளிக் அமிலம் டிஎன், ஆர்என்ஏ கம டிஎன். அல்லது விரிவாக்கம் எழுதி இருந்தாலும் சரி. ரெண்டு. மூன்றாவது கே தொடக்கம் எஸ் வரைக்கும் சில அடுத்து வருகின்ற மூலகங்கள் தந்திருக்கணும். இது முக்கியம், அடுத்து வரும் மூலகங்கள். கியூ என்பது இரண்டாம் ஆவர்த்தனத்தை சேர்ந்து, இங்க ஆவர்த்தனம் என்று பார்க்கக்குள்ள இது வந்து முதலாம் ஆவர்த்தனம் பிள்ளைகள், அடுத்தது வந்து இரண்டாம் ஆவர்த்தனம், இது வந்து மூன்றாம் ஆவர்த்தனம், இது நாலாம் ஆவர்த்தனம். கூட்டம் என்று பார்க்கக்குள்ள இது வந்து முதலாம் கூட்டம், சரி, இது முதலாம் கூட்டம், இது வந்து இரண்டாம் கூட்டம், இவர் மூன்றாம் கூட்டம், இது நாலாம் கூட்டம். சரி, ஐவி ஐவி என்ன நாலாம் கூட்டம், இது வி அஞ்சு ஆறு, சரி ஒன்று ரெண்டு இதுல பிள்ளைகள் இந்த இது பிள்ளையா தந்திருக்கு. இங்கால ஒரு பாக்ஸ் வரும், எட்டு கூட்டம். சரி, இது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு, இங்க ஏழு வரும், இதுல எட்டு வரும். அதை ஒருக்கா கவனிச்சு கொள்ளுங்க. எட்டு கூட்டம். கியூ என்பது ரெண்டாம் ஆவர்த்தனம் அஞ்சாம் கூட்டம் மூலம். ரெண்டாம் ஆவர்த்தனம் இந்த ரெண்டாவது நிரல், அதுல அஞ்சாம் கூட்டம் அண்டைக்குள்ள இதுக்குள்ள கியூ வரும். எனக்கு உள்ள ஆவர்த்தன அட்டவணையில் குறித்து காட்டு. இப்படி சரியா குறித்து குறிச்சிருந்தா தான் ஒரு மார்க்ஸ். ஆறின் இலத்திரன் நிலை அமைப்பை எழுதுக. இது கியூ இதுக்குள்ள வந்ததுன்னா மற்றதுல நாங்க கண்டுபிடிக்கலாம். இது எல்லாமே அடுத்து வரும் என்ற ஒரு பதம் தந்திருக்கணும் இல்லையோ. இப்ப கியூக்கு அடுத்தது என்ன? ஆ. அப்ப ஆறு இதுக்குள்ள வரும், இதுக்குள்ள வரும். எத்தனையாம் கூட்டம்? ஆறாம் கூட்டம். அப்ப இலத்திரன் நிலை அமைப்பு என்ன? ரெண்டாவது ஆவர்த்தனத்துல இருக்குது. ஆகவே ரெண்டு கம இங்க வந்து ஆஹ் அது இருக்கிற கூட்டம் வந்து ஈட்டோட்டு இலத்திரன் எண்ணிக்கைக்கு சமன். அப்ப இருக்கிற கூட்டம் ஆறு அண்டபடியா ரெண்டு கமா ஆறு, அதான் இலத்திரன் நிலையம். இப்படி எழுதியிருந்தா சரி. ஆவர்த்தனம் கூட்டம் என்பன எவ்வாறு கண்டறியலாம்? ஆவர்த்தனம் வந்து இலத்திரன்கள் நிரம்பியுள்ள எண்ணிக்கை அல்லது இலத்திரன் நிரம்பியுள்ள சக்தி மட்ட எண்ணிக்கை. சரி, இலத்திரன்கள் நிரம்பியுள்ள சக்தி மட்ட எண்ணிக்கை ஆவர்த்தனத்தை தரும். கூட்டம் வந்து ஈட்டோட்டு இலத்திரன் எண்ணிக்கை, கடைசி ஓட்டு இலத்திரன் எண்ணிக்கை தான் என்னது தரும்? கூட்டத்தை தரும். அடுத்த எஸ் மூலகம் அடங்கும் கூட்டத்தில் உள்ள வேறொரு மூலகத்தை குறிப்பிட்டு அதன் இலத்திரன் நிலை அமைப்பு எழுதுக. எஸ் அண்டேக்குள்ள இந்த இங்கதான் எஸ் வரப்போ. எஸ் அண்டைக்குள்ள வேறு என்ன? ஏழாம் கூட்டம் அண்டைக்குள்ள குளோரின் அடங்கும். எஸ்ன்றது குளோரினை குறிக்குது. ஆகவே அதுக்குள்ள அடங்குற வேற மூலகம் வந்து குளோரின். குளோரின் இலத்திரன் நிலை அமைப்புன்னு சொல்லிக்க அது வந்து ரெண்டு எட்டு. சரிதானே? அடுத்து ஏ தொடக்கம் இ வரைக்கும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமான ஐந்து உலோகங்கள். மாணவர்கள் அவ்வுலோகங்கள் பற்றிய கூறிய கருத்துக்களும் தரப்பட்டிருக்குது. ஏ வழிக்கு திறந்து வைக்கும் போது மேற்பரப்பு விரைவில் மங்கியதா. ஏ ஆனது குளிர்நீருடன் சியை விட மிக விரைவாக தாக்கத்தில் ஈடுபட்டு வளிக்குமிழ்களை வெளியேற்றியது. ஏயிலும் பார்க்க சியை விட விரைவாக ஏ தாக்கம் அடைஞ்சிருக்கு. அப்ப சியை விட ஏ தாக்குதிறன் கூடியதா இருக்கு. டியின் நீல நீல நிற சல்பேட்டு கரைசலுடன் சி மற்றும் இ சங்கவில நிற வீழ்படிவை தந்தது. ரெண்டா இயின் டியின் நீல நிற செப்பு சல் நீர நீல நிற சல்பேட்ன்றது வந்து எது? செப்பு சல்பேட்டா இருக்கு. அப்ப டி என்றது கட்டாயமா செப்பாத்தான் இருக்கும். அப்ப சிஐ மீஐயும் போட அது சங்கவில நிற வீழ்படிவை தெரியுதுன்னு சொன்னா செப்ப இடம்பெயர்க்குதுன்றது கருத்து. ஆகவே டியை விட சியின்டையும் இயின்டையும் தாக்குதிறன் உயர்வாக இருக்கும். அதனை இடம்பெயர்க்கலாம். பி என்பது கவர்ச்சியான நிறம் கொண்ட பெருமதி மிக்க உலோகமாகும். சுரங்கங்களில் சுயாதீனமாக காணப்படும். ரெண்டா எல்லாரிலும் பார்க்க தாக்குதிறன் மிக குறைவானவராக இருப்பார், சுயாதீனமா இருக்கிறபடியா. பி எல்லாத்திலும் பார்க்க தாக்குதிறன் குறைஞ்சது. அடுத்து இரும்பு கல்வனைஸ் படுத்துவதற்கு இ பயன்படுத்தப்படும். கல்வனைஸ் படுத்த பயன்படுத்துறது வந்து நாகம். இப்ப இ நாகம் என்ன கண்டுட்டோம். டி வந்து செப், இ வந்து நாகம். ரைட். ஏபிசிடி ஆகிய உலோகங்களை தாக்க வீதம் கூடிய உலோகம் பார்த்தீங்கன்னா பி தாக்குதிறன் குறைஞ்சது, டியிலும் பார்க்க சிக்கும் ஈக்கும் கூட, மற்றது சியிலும் பார்க்க ஏக்கு கூட. அப்ப எல்லாத்துலேயும் தாக்குதிறன் கூடிய உலோகம் வந்து ஏ. ஈயின் குறியீட்டை அல்லது பெயரை எழுதுக. ஈ வந்து நாகம், செட்டு செட்டன் என்று குறியீட்டுல போட்டாலும் சரி, அல்லது நாகம் என்று நீங்க எழுதினாலும் சரி, ஒரு மார்க்ஸ். ஏபிசிடி ஆகிய உலோகங்களை தாக்கு விதம் குறைந்து செல்லும் ஒழுங்கில் எழுதுக. ரெண்டா கூடியது முதலாவது ஏக்கு தான் கூட, ஏக்கு அடுத்தது ஏக்கு அடுத்தது என்ன? சி. சிக்கு அடுத்தது இ, இக்கு அடுத்தது டி. டி என்ற செப்பு தானே, டிக்கு பிறகு பி. சரியா? கூடினதுல இருந்து குறைஞ்சது மட்டும் போகணும். சரியா போட்டா சரி. தாக்க வீத தொடரின் பயன் ஒன்று தருக. கொண்டு வந்து உலோகங்களை பிரித்தெடுக்க பயன்படும். மற்ற சோடியம் பொட்டாசியம் போன்ற உலோகங்களை களஞ்சியப்படுத்தி வைக்கும் முறைகள் அறிய பயன்படும். ஒட்சியேற்றம் மின் ரசாயன மின்பகுப்பு கலங்கள் என்பவற்றில் பயன்படும். பிரித்தெடுப்பு முறைகளை அறிந்து கொள்வதற்கு பயன்படும். சரிதானே? அப்படி ஏதாவது பிரயோசனமான ஒன்றை போட்டீங்கன்னா சரி, ஒரு மார்க்ஸ். அடுத்த மூலகங்கள் அணுக்களிடையே ரசாயன பிணைப்புகள் ஏற்படுத்தப்படும் போது அவற்றின் இறுதி சக்தி மட்டத்தில் உள்ள இலத்திரங்கள் பயன்படுத்தப்படும். எக்ஸ் ஒய் அணுக்களுக்கு இடையிலான பிணைப்புகள் உருவாகும் விதம் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. எக்ஸ் ஒய் சேர்வை இலத்திரன் எண்ணிக்கையை பூரணப்படுத்து.
பாருங்க, அணு எக்ஸிலிருந்து இலத்திரன் ஒன்று வெளியேறும், அணு வை இலத்திரன் ஒன்றை பெற்றுக்கொள்ளும். மேலே படத்தில் காட்டப்பட்டுள்ள பிணைப்பு எவ்வகையானது? ரைட், எக்ஸில இலத்திரன் ஒன்று வெளியேறுது, வை வந்து இலத்திரனை பெற்றுக்கொள்ளுது. அப்ப எக்ஸ் வந்து இலத்திரனை இழந்து நேர் அயன் உருவாக்கும், வை இலத்திரனை பெற்று மறை அயன் உருவாக்கும். அயன்களுக்கு இடையிலான பிணைப்பு என்னன்னு சொல்லுவாங்க? அயன் பிணைப்பு. அடுத்து எக்ஸ் ஒய் என்பவற்றின் நியம குறியீடுகளை எழுதுக. இதுல பாருங்க, எக்ஸ் இலத்திரன் இணைப்பு முதலாவது ஓட்டுல ரெண்டு, அடுத்ததுல எட்டு, கடைசியில ஒன்று. இப்ப ரெண்டு எட்டு ஒன்றுண்டா எந்த உலோகமா இருக்கும்? சோடியம். இது பாருங்க, ரெண்டு எட்டு கடைசி ஓட்டுல ஏழு, ரெண்டு எட்டு ஏழுன்னு சொன்னா அது என்னவா இருக்கும்? குளோரின். அப்ப எக்ஸின் நியம குறியீடு சோடியம், வையின் நியம குறியீடு குளோரின். ரெண்டும் சரியா இருந்தா தான் ஒரு மார்க்ஸ். கீழே உருக்களில் காட்டப்பட்டுள்ள மூலக்கூறுகளின் பிணைப்பு வகையை எதுவென குறிப்பிடுக. இது பாத்தீங்கன்னா எல்லாமே பங்கிட்டு வல பிணைப்பு, பங்கிட்டு வல பிணைப்பு. சரி, இலத்திரங்கள் பங்கிடப்பட்டா அது என்ன? பங்கிட்டு வல பிணைப்பு. ஒரு மார்க்ஸ். அடுத்த நாலாவது படகோட்டும் நிகழ்வு காட்டப்பட்டிருக்குது. படகோட்டலை மிகச்சிறப்பாக விளக்க நியூட்டனின் விதி பயன்படுத்தப்படுது. நியூட்டன் மூன்றாவது விதி. என்ன, இந்த படகோட்டி துடுப்பு மூலமா நீருக்கு ஒரு விசையை கொடுப்பார், தாக்கத்தை கொடுப்பார். நீர் வந்து ஆஹ் தாக்கத்துக்கு சமனம் எதிருமான மரதாக்கத்தை படகு படகு மேல பிரயோகிக்க படகு முன்னோக்கி நகருது. விதை சொல்ற விதி வந்து நியூட்டனின் மூன்றாம் விதி. அடுத்த தாக்கம் மரதாக்கம் வடிவா சொல்லணும். அவ்விதிக்கமே ஏபியினை குறிப்பிடுது. ஏ என்றது தாக்கம், ஏன் துடுப்பால நீருக்கு ஒரு விசையை கொடுக்குற. பி என்றது மறுதாக்கம், நீர் படகுக்கு ஒரு விசையை கொடுக்கும். ஏ தாக்கம் பி மறுதாக்கம் என்று போட்டா ரெண்டு மார்க்ஸ். படகோட்டியுடன் படகின் துணிவு எழுபத்தஞ்சு கிலோகிராம், படகின் ஏர் முடல் ஒரு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ, ஏர் முடல் ஏற்படுத்த தேவையான விசை கேட்டு. இதுக்குரிய சமன்பாடு எஃப் சமன் எம். எம் என்ற திணிவு ஏ என்ற ஏர் முடுகல். எம் திணிவுக்கு பதிலாக எழுபத்தஞ்சு கிலோகிராம், ஏர் முடுகல் வந்து ஒரு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ. இப்போ பெருக்கி விட்டீங்கன்றா எழுபத்தஞ்சு நியூட்டன் ரெண்டு. சமன்பாடுல போட்டு பிரதிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அலகோட சரியான விடை எழுது எடுத்தா அதுக்கு ஒரு மார்க்ஸ். சரி, எவ்வளவு நியூட்டன் வந்தது? எழுபத்தஞ்சு நியூட்டன். எழுபத்தஞ்சு தர ஒன்று எழுபத்தஞ்சு நியூட்டன். உராய்வில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள் ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து மேற்பரப்பின் தன்மை, அடுத்தது வந்து செவ்வன் மருதாக்கம். சரியா, மேற்பரப்பின் தன்மை, செவ்வன் மருதாக்கம், இந்த ரெண்டும் கொடுத்தீங்கன்னா சரி, ரெண்டு மார்க்ஸ். அடுத்த நிலையியல் எல்லை இயக்கவியல் உராய்விசை, மூன்று விதமான உராய்விசைகள் தொழிற்படும் சந்தர்ப்பங்கள் காட்டப்பட்டிருக்காம். ரைட், இதுல பொருள் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கும் போது தொழிற்படுறது வந்து இயக்கவியல் உராய்விசை. இயங்கிக் கொண்டிருக்கும் போது தொழிற்படுறது இயக்கவியல் உராய்விசை.
பொருள் ஒன்று மட்டுமட்டாக இயங்க ஆரம்பிக்க தொழிற்படுறது எல்லை உராய்வு விசை. மட்டுமட்டா இயங்க ஆரம்பிக்க தொழிற்படுறது எல்லை உராய்வு விசை. பொருள் ஓய்வில் இருக்க தொழிற்படுறது நிலையியல் உராய்வு விசை. நாங்கள் விசையை கொடுத்தும் பொருள் ஓய்வில் இருக்கும் தானே, அந்த கட்டம் தொழிற்படுறது என்ன? நிலையியல் உராய்வு விசை. அதை கொடுத்தா சரி. பொருள் ஓய்வில் இருக்க நிலையியல் உராய்வு விசை, மட்டுமட்டா இயங்க ஆரம்பிக்க எல்லை உராய்வு விசை, பொருள் இயங்கிக் கொண்டிருக்க தொழிற்படுறது இயக்கவியல் உராய்வு விசை. எல்லை உராய்வு விசையிலும் பிறகு இயக்கவியல் உராய்வு விசை பருமன் குறைவாக இருக்கும். சரிதானே? அடுத்து விசை திருப்பத்தில் செல்வாக்கு செலுத்தும் காரணி ஒன்றை தருக. விசை திருப்பத்தில் செல்வாக்கு செலுத்துற காரணி அன்றைக்குள்ள உதாரணமா நாங்கள் ஒரு குறியாணி ஒன்று இருக்குது, அதை வந்து ஒரு சாவி ஒன்றால கலட்டுறோம் வையுங்களேன், சும்மா ஒரு உதாரணத்துக்கு. சரி, அப்ப கலட்டைக்குள்ள நான் இந்த இடத்துல விசையை கொடுப்பேன், பிரியோ விசை. இது வந்து புரியாணின்னு அந்த சுழற்சி அச்சு. விசை திருப்பம் வந்து என்ன காரணியில தங்கி இருக்கும்னா ஒன்று பிரியோ விசை அதுல தங்கி இருக்கும். அடுத்து இந்த சுழற்சி அச்சில இருந்து பிரியோ விசை கிடப்பட்டு செங்குத்து தூரம் அதுல தங்கி இருக்கும். சரி, ஒன்று பிரியோ விசையில தங்கி இருக்கும். அடுத்தது சுழற்சி அச்சில இருந்து பிரியோ விசை கிடப்பட்ட செங்குத்து தூரம் அதுல தங்கி இருக்கும். இப்ப இந்த ரெண்டில ஏதாவது ஒரு காரணியை கொடுத்தீங்கன்னா சரி, ஒரு மார்க்ஸ். விசை திருப்பத்தை அளக்கு நியம அலகு. விசை அளக்குற அலகு நியூட்டன், செங்குத்து தூரத்தை அளக்குறது மீட்டர். ஆகவே நியம அலகு நியூட்டன் மீட்டர். மூன்றாவது கேள்வி, நிறுத்தாடு வலை ஒன்றில் இரு பக்கங்களையும் இரு பிள்ளைகள் அமர்ந்துள்ளனர். இடது பக்கத்தில் உள்ள பிள்ளை நிறை இருநூற்றி ஐம்பது நியூட்டன். நிறுத்தாடு வலையை கீறுவோம். இங்க வலது பக்கம், இங்க இடது பக்கம். இடது பக்கம் இருக்கிற பிள்ளை என்ற துணிவு வந்து இருநூற்றி ஐம்பது நியூட்டன். நிறுத்தாடு வலையின் மையத்திலிருந்து நாலு மீட்டர் தூரத்தில் அமர்ந்துள்ள, இங்க இருந்து நாலு மீட்டர் தூரத்துல அந்த பிள்ளை வந்திருக்கு. இடது பக்கத்தில் உள்ள பிள்ளையினால் ஏற்படுத்தத்தக்க விசை திருப்பத்தை காண்க. சரியா, மையத்திலிருந்து நாலு மீட்டர் தூரத்துல இருக்கிறார். அப்ப பிரியோ விசை இருநூற்றி ஐம்பது, மையத்திலிருந்து இருக்கிற தூரம் நாலு, பெருக்கி விட்டீங்கன்னு சொன்னா தொள்ளாயிரம் நியூட்டன் மீட்டர் ரெண்டு பேர். சரியா, தொள்ளாயிரம் நியூட்டன் மீட்டர். அவால் ஏற்படுற திருப்பம் தொள்ளாயிரம் நியூட்டன் மீட்டர். வலது பக்கத்தில் அமர்ந்துள்ள பிள்ளையின் துணிவு இருபது நியூட்டன் எனி இருபது அண்டு வேற இருநூறு ரெண்டு போட்டுக்கொள்ளுங்க. சரியா, இருபது அண்டு ஆறும் ரெண்டு கிலோ உள்ள என்ன துணிவு இல்லை தானே. இருபது நியூட்டன் சொன்னால் இருநூறு நியூட்டன் என்று போட்டு அதை செய்யுங்க. சரியா, இருநூறு நியூட்டன் என்று போடுங்க. நிறுத்தாடு வலையை சமநிலையில் பேண பிள்ளை அமர்ந்திருக்க வேண்டிய தூரம் அண்ட ரெண்டு இதையும் வல வலது பக்க திருப்பத்தையும் இடது பக்க திருப்பத்தையும் சாப்படுத்த வேணும். அப்ப நீங்க போடுவீங்க தெளிவா, வலஞ்சுழி திருப்பம் சமன் இடஞ்சுழி திருப்பம். இடமில்லாதபடியே இங்கால செய்யறேன், நீங்கள் பார்த்து செய்யுங்கோ. இங்க எனக்கு வந்தது இடஞ்சுழி திருப்பம் வந்தது எனக்கு தொள்ளாயிரம் நியூட்டன் மீட்டர். ஆகவே வலஞ்சுழி திருப்பம் வெறும் ஆஹ் பிள்ளை நிற இருநூறு இருநூறு ரெண்டு எடுப்போம். சுழற்சியிலிருந்து தூரம் அதான் நான் காண வேணும், அது டி என்று எடுக்கிறேன். இப்ப டி எழுவாய் மாற்றணும்னு சொன்னால் பெருக்கிற இருநூறு அங்களவை பிரிக்கும். தொள்ளாயிரத்தின் கீழ் இருநூறு ரெண்டு பேர் ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் வெட்டுப்படும். ஒன்பது ரெண்டால சுருக்கினா ஈர்நாங்கெட்டு இரஞ்சு நாலு தசம் அஞ்சு மீட்டர். சரியா, நாலு தசம் ஐந்து மீட்டர். சமன்பாடு போட்டு பிரதியிட்டு செய்யறதுக்கு ஒரு மார்க்ஸ், அலகோட விட இருந்த நாலு தசம் அஞ்சு மீட்டர் ரெண்டு விட இருந்த ஒரு மார்க்ஸ், மொத்தம் ரெண்டு மார்க்ஸ்.